இந்த வீடியோவில் மனிதர்கள் செல்வதற்கு மிகவும் ஆபத்தான தமிழ்நாட்டின் 5 மலைக்கோவில்களை தான் பார்க்க போகிறோம். அது மட்டுமில்லாமல் நீங்கள் யாரெல்லாம் இந்த கோவில்களுக்கு சென்றிருக்கிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்க. இப்போ வாங்க அந்த 5 கோவில்கள் என்னன்னு பார்க்கலாம். தலைமலை சஞ்சீவி பெருமாள் கோவில். தலமலை பெருமாள் கோவில் தலைமலை மலையின் உச்சியில் ஒரு தனித்துவமான பாறையில் அமைந்துள்ள ஒரு பழமையான மற்றும் புகழ்பெற்ற பெருமாள் கோவிலாகும். இந்த கோவிலில் ஏறுவது அவ்வளவு சுலபம் கிடையாது. இது ஒரு புகழ்பெற்ற வைணவ கோவில். இக்கோயில் தலமலை சஞ்சீவி பெருமாள் கோவில், நல்லேந்திர பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயில் மதுரை நாயக்கர்களால் மலை உச்சியில் கட்டப்பட்டது. இக்கோயில் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில். பெருமாள் கோயில் இப்பகுதியில் ஒரு முக்கிய அடையாளமாகும். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து விஷ்ணுவின் அருளை பெறுகிறார்கள். இக்கோயில் காவிரி ஆற்றின் வடக்கிலும், கொல்லிமலைக்கு தெற்கிலும், கொளக்குடி பவித்ரம் மெயின் ரோட்டிற்கு மேற்கேயும், திருச்சி நாமக்கல் மெயின் ரோட்டிற்கு கிழக்கேயும் அமைந்துள்ளது.
கோயிலைச் சுற்றிலும் ஒரு குறுகிய பாதையில் பக்தர்கள் பிரதட்சிணத்திற்காக நடந்து செல்கின்றனர். இந்த பாறை கோவிலை சுற்றி வருவது வெற்றிகரமான திருமணம், செல்வம் மற்றும் குழந்தை பிறப்பை கொடுக்கும் என்று மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். ஆனால் தற்போது விபத்துகள் காரணமாக இந்த நடைமுறை தடை செய்யப்பட்டுள்ளது.
பர்வதமலை சிவன் பக்தர்கள் பலரும் கேள்விப்பட்ட பெயராகவும் இருக்கும், சென்று வந்த இடமாகவும் இருக்கும். இதை தாண்டி அந்த ஊர்க்கார மக்களை தவிர யாருக்கும் பர்வதமலை பற்றி பெரிதாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சிவன் பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்ய ஆசைப்படுவார்கள். இது அவர்களுக்கு மட்டுமில்லை, ட்ரெக்கிங் செய்ய விரும்புவர்களுக்கு கூட இந்த பயணம் ஏற்றதாகவே இருக்கும்.
பர்வதமலை என்பது திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் வட்டத்தில் கடலாடி, தென்மாதிமங்கலம் கிராமங்களை ஒட்டி 5500 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள 4567 அடி உயரம் கொண்ட ஒரு மலையாகும். பொதுவாகவே திருவண்ணாமலை என்றால் நமக்கு அண்ணாமலையார் தான் நினைவுக்கு வருவார். ஆனால் அங்கே பர்வதமலையும் இருக்கிறது என்பது பலருக்கும் தெரிந்திருக்காது. இந்த மலையில் மல்லிகார்ஜுனசாமி கோவில் உள்ளது. மலைக்கு செல்ல 700 அடிக்கு செங்குத்தான கடப்பாறை படி, தண்டவாளப்படி, ஏணிப்படிகள் உள்ளன. பௌர்ணமி மற்றும் சாதாரண நாட்களிலும் பக்தர்கள் மலைக்கு சென்று தங்கி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
சதுரகிரி மலை மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் சாப்டூர் மற்றும் தாணிப்பாறை மலைப்பகுதியில் சிவகிரி, விஷ்ணுகிரி, பிரம்மகிரி, சித்தகிரி என்ற 4 மலைகளுக்கு நடுவில் சஞ்சீவிகிரி என்ற மலையில் சுந்தரமகாலிங்கம் கோவில் இருக்கிறது. சஞ்சீவிகிரி மலை என்பதே பின்னாளில் சதுரகிரி மலை என மாறியது. கடல் மட்டத்திலிருந்து 4500 அடி உயரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இங்கு சுந்தரலிங்கம், சந்தனலிங்கம் என்ற பெயர்களில் 2 திருமேனிகளாக இறைவன் அருள் பாலிக்கிறார். அகத்தியர் முதல் 18 சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டதும் காயகற்ப மூலிகை வளம் நிறைந்ததுமாக இருக்கிறது இந்த தலம். அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் சுந்தர மகாலிங்கம் சுவாமியை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதுண்டு.
sathuragiri மலையில் ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலையில் ஏறி இறங்கினால் உடலில் உள்ள வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்று உடலில் பட்டு பல நோய்கள் குணமாவதாகச் சொல்கிறார்கள். வெள்ளியங்கிரி மலை கோவையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயில். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோயிலிலிருந்து மேலே வெள்ளியங்கிரி மலைக்கு பாதை செல்கிறது. 7 மலைகளைக் கடந்து அதன் உச்சியில் சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கிறார் வெள்ளியங்கிரி ஆண்டவர். இறை ஆற்றல், உடல் பலம், மனபலம் உள்ளவர்கள் பூலோக கைலாயம் எனப்படும் வெள்ளியங்கிரி மலைக்கு தங்கு தடையின்றி சென்று வரலாம். வெள்ளியங்கிரி மலை சர்வ லோகங்களிலும் புகழ்பெற்ற மலையாகும். சப்த ரிஷிகளில் ஒருவரான அகஸ்தியர் தவம் செய்த மலை. அகஸ்தியர் பரம்பரையில் வரும் ஞானிகள் வழிபடும் மலை. 4 யுகங்களுக்கு முன்னர் வெள்ளியங்கிரி மலையில் சுயம்புலிங்கமாக சிவபெருமான் தோன்றியதாக வரலாறு கூறுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மேகங்கள் சூழ்ந்து வெள்ளிப் போர்வை போர்த்தியது போல காணப்படுவதால் இந்த மலை வெள்ளியங்கிரி மலை என அழைக்கப்படுகிறது.
வெள்ளியங்கிரி மலை மேற்கு தொடர்ச்சி மலையின் வனப்பகுதியில் அமைந்து உள்ளதால் காட்டு விலங்குகள் நடமாட்டம் உள்ளது. யானை, செந்நாய், ஓநாய், புலி, சிறுத்தை, காட்டுப்பன்றி, பாம்பு போன்றவற்றின் நடமாட்டம் இங்கு உள்ளதாக கூறப்படுகிறது. பகல் நேரங்களில் நிலவும் வெயிலின் தாக்கம் காரணமாக இரவு நேரங்களில்தான் மக்கள் மலை ஏறத் தொடங்குகின்றனர். இந்த மலையை ஏற மூங்கில் தடி மிகுந்த உதவியாக இருக்கும். வன விலங்குகள் நிறைந்த மலைப்பாதையில் சிவபெருமானை நினைத்துக் கொண்டு கொண்டு ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா
என்ற முழக்கத்துடன் பக்தர்கள் மலை ஏறுவர். முதல் 2 மலை பக்தர்களை கடுமையாக சோதனைக்கு உட்படுத்தும். அந்த அளவுக்கு கரடுமுரடான பாதைகள், மரங்களின் வேர்கள், கற்கள் போன்றவை காணப்படும்.
பொதிகை மலை. இந்த பொதிகை மலை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்பகுதியில் ஆனைமலை தொடாயில் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி, கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டங்களில் அமைந்துள்ளது. பொதிகை மலையின் சிறப்புகள். பொதிகை மலை இந்தியாவின் பழமையான மலை என்பதில் மாற்றுக்கருத்தே கிடையாது.
இமயமலை மற்றும் விந்திய மலையுடன் ஒப்பிடுகையில் இது மிக மிக பழமையான மலை என்பது பலருக்கும் தெரிந்து இருக்கும்.
இந்த மலையில்தான் தென்றல் தோன்றுகிறது. சந்தன மரங்களில் படிந்து வீசும் தென்றல் காற்று மனித உடம்புக்கு நோய் தீர்க்கும் அருமருந்து. சிவபெருமானே கூத்தாடும்போது தென்றல் வீச வேண்டி பொதிகை மலையை நோக்கி முகத்தை வைத்துதான் நடனமாடினார் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. பொதிகை மலை கடல் மட்டத்திலிருந்து 1890 அடி உயரத்தில் உள்ளது. அகத்திய முனிவர் தவம் செய்த இடமான அகத்தியர் கூடத்துக்கு வருடந்தோறும் கேரள அரசு அனுமதி அளித்து வருகிறது.